பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விருச்சக ராசி, ரகசிய ராசி, பிரம்மாண்ட ராசி, போராட்டமான ராசி, தனி செல்வாக்கான ராசி, ஆளுமைக்குரிய ராசி, அதிர்ஷ்டத்துக்குள்ள ராசி, அயல் நாட்டுக்குரிய ராசி. போதுமா என்ன வேணுமா? தப்பா இருந்தா திட்டுங்க, சரியா இருந்தா புகழுங்க, புகழ வேண்டாம் திருத்துங்க, இன்னும் நல்லா சொல்லுங்க ஐயா. நேயர் பெருமக்கள், பன்னெண்டு ராசியில ரகசிய காப்பு, மந்திரி பதவி பிரமாணம், ரகசிய காப்பு, அதுக்கு தான் மதிப்பு. எல்லாத்துக்கும் மதிப்பு இல்லை, ரகசிய காப்பு பண்றோம்ல அதுக்கு தான் மதிப்பு. ஏன் ரகசிய காப்பு வச்சிருக்கான்? எல்லா கண்ட்ரிலையும் வச்சிருக்காங்க. அந்த ரகசிய காப்புக்கு தான் மரியாதை எல்லா நாட்டிலையும். நம்ம நாட்டுல தனி பெரும் மரியாதை. ஒரு தாய்க்கு என்ன கொடுக்குறோமோ அதுதான், அப்படிப்பட்ட மரியாதை. அப்ப விருச்சக ராசி நொந்து நூடுல்ஸ் வெந்து வெயில்ல கடந்து பறந்து எல்லா வகையிலையும் கஷ்டப்பட்டு, எல்லா வகையிலும் கஷ்டப்படுவீங்க. என்னன்னே கேட்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு மோசமா இருக்கும். வாழ்க்கையினுடைய தத்துவத்தை புரிதலோடு தெரிந்து கொள்வது விருச்சக ராசி. வாழ்க்கைன்னு என்ன என்ற புரிதலோடு தெரிந்து கொள்வதும் விருச்சக ராசி. அப்ப விருச்சக ராசியில எண்ணற்ற கஷ்டங்கள் என்ன, அதாவது உப்பு வைக்க போனா மழை வரும், மாவு வைக்க போனா காத்தடிக்கும், இதே பழமொழி தான். விருச்சகத்துக்கு தனி மதிப்பு உண்டு. ஆராய்ச்சி அறிவு, ஆராய்ச்சி அறிவு, தேடுதல், தேடிக்கொண்டே இரு, தேடிக்கொண்டே உள் உணர்வோடு தேடிக்கொண்டே இரு. உன் தாயின் மீது எவ்வளவு பாசம், அதே மாதிரி தேடிக்கொண்டே இரு. அது மட்டும் இல்லைங்க, ஏதாவது ஒரு சர்ஜன் இந்த விருச்சிகத்திற்கும் பண்ணி ஆகணும். அது ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, அது பண்ணி ஆகணும். வேற வழி இல்லை. பண்ணாதான் தீர்க்காயில், இல்லைன்னா நித்திய கண்டம் பூர்ணாயில். அதை பண்ணணும். பண்ணுவீங்களா? ரைட்டு. ஒன்னாம் இடத்தை இப்ப பாருங்க, உங்க ராசி தான் ஃபர்ஸ்ட். அதாவது காலபுருஷனுக்கு எட்டு, காலபுருஷனுக்கு எட்டு, ரகசிய அறைக்கு உரியது, ரகசிய பதவிக்கு உரியது, போராட்டத்துக்கு உரியது, புலம்பலுக்கு உரியது. புலம்பல் என்ன? Confuse, defence of அந்த கன்ஃபியூஸ்.
கடைக்கு போனேன், வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்து மறந்துட்டு வந்துட்டேன். அம்மா எழுதி கூட கொடுத்தாங்க, பேப்பர்ல எழுதிட்டு போடா எழுதிட்டு போடான்னாங்க. ஆனா அங்கேயும் மறந்து போச்சு. சொல்றோம்ல, அதுதான் கன்ஃபியூஸ். என்ன சோப்பு வாங்குறதுல கன்ஃபியூஸ், கடலை பருப்பா துவரம் பருப்பா கன்ஃபியூஸ், ரெண்டு பருப்பு ஒன்னா தானே இருக்கு. அந்த கன்ஃபியூஸ் அதிகம். இப்ப இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு தான் ஒன்னாம் இடத்தை அஞ்சாம் பார்வை, மூணாம் இடத்தை ஏழாம் பார்வை, அஞ்சாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை. இதனால தனிப்பட்ட சிறப்புங்க விருச்சகத்துக்கு. இப்பதான் நீண்ட நாள் அப்புறம் நீண்ட நாள் திருமணம் ஆகவில்லை என்ற என் கண்மணி திகழ்கின்ற நேயர் பெருமளுக்கு இப்போ கண்டிப்பா முடியும். சேலஞ்சு பண்ணிக்கோங்க. திருமணஞ்சேரியில நாற்பத்தெட்டு நாள் போய் ஸ்டே பண்ணுங்க. திருவேள்விக்குடியில நாற்பத்தெட்டு நாள் போய் ஸ்டே பண்ணுங்க. உத்தரகோசமங்கையில நாற்பத்தெட்டு நாள் போய் அர்த்தஜாமம் பூஜை பண்ணுங்க. இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க. கண்டிப்பா நாற்பத்தெட்டு நாள் இருக்கணும், வேற வழியே இல்லை. ஏன்னா ஐயா என் பையன் தங்க புஷ்பம் ஐயா, தங்கம் ஐயா, தன்னை வயசாகியா அவன் உண்டு வேலை உண்டு தான் இருக்கு. சரி, ப்ராப்பர்ட்டிக்கு அவர் பொருளாதாரத்துல அவர் கிங்கு, தாரத்துல கிங் இல்லையே. தாரத்துக்கு எலிஜிபிலிட்டி இல்லை, பொருள் பொருளாதாரத்துக்கு எலிஜிபிலிட்டி. அப்படித்தான் நம்ம வேண்டிக்கிறோம், அப்படித்தான் நினைச்சுக்கிறோம். வண்டி ஓட்டணும், இனிமேலாவது தாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க, போங்க கம்ப்ளீட்டா. என்ன இங்கேயே இருக்கிறோம், வீட்டிலேயே இருக்கிறோம், ஒரு நாற்பத்தெட்டு நாள் அங்கேயே இருப்போமே, என்ன ஆக போகுது பார்ப்போமே, என்னதான் ஆகுதுன்னு பார்ப்போம்ல. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு, நேயர்களுக்கு, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இதை செய்யுங்க. கண்டிப்பா எனக்கு ஃபோன் பண்ணுவீங்க, கடவுளே எங்களுக்கு திருமணஞ்சேரி கடவுள் இல்லையா, நீங்க தான் கடவுள் அப்படின்னு ஃபோன் பண்ணுவீங்க. திருவேள்விக்குடியில அங்கே வேள்வி நகரத்துலையா உங்களுக்கு தான் நாங்க பண்ணணும்னு சொல்லுவீங்க. நிச்சயம் கண்டிப்பா டெஃபினட்டா ப்ராமிஸா நடக்கும், நடக்க வைக்கும், வியக்கத்தகு சம்பவங்கள்லாம் நிகழ வைக்கும் திருமணஞ்சேரி. பட் நம்பிக்கை முக்கியம், நம்பிக்கை முக்கியம். அப்படிப்பட்ட விருச்சகம் வெற்றியை கொடுக்கக்கூடிய ராசி தான் இனிமேல் வர்றதுக்கு. ஒன்னாம் இடம் அஞ்சு, மூணாம் இடம் ஏழாம் பார்வை, அஞ்சாம் இடம் ஒன்பது. அஞ்சு தான் முக்கியம். எல்லா வகைக்கும் அஞ்சு, எல்லாத்திற்கும் அஞ்சு தான். அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும்.
முருகன் வழிபாடு, வடக்கு முக அம்பாள் வழிபாடு மிக உத்தமம். அதுலேயும் இந்த துணை இல்லாம இருப்பது, பொருளாதாரத்துல நட்டம் எழுவது, இது எல்லாத்துக்குமே அம்பால மட்டும் நல்லா பிரயோகம் பண்ணி அம்பால நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயமாக தடையை நீக்கி பவானி அஷ்டகத்தை மறந்துடாதீங்க. விருச்சக ராசி, கடக ராசி, மீன ராசி, இந்த பவானி அஷ்டகத்தை மறந்துடாதீங்க. படிங்க, வெற்றி உங்களுக்கு தான். நல்ல செய்தியை சொல்லுங்க போன்ல.